வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு மிகப்பெரிய செய்திங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணா இருக்கார்ல, அவரை கொன்று இருக்காங்க. ப்ராப்பராக ஸ்கெட்ச் போட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நான்லாம் ஒன்றா உட்காந்து பேசுவேன்னுவாங்க. நான்லாம் ஒன்றா உட்காந்து பேசுவேன், சாப்பிடுவேன் தோழ. நான்லாம் ஜாதியை பார்க்க மாட்டேன்றோம். நாங்களாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத வெளியே வந்து சொல்லுவாங்க பெருமையா, அதுதான் ஜாதி. நாங்களாம் ஒன்றா உட்காந்து பேசுவோன்னுவாங்க, அதுதான் ஜாதின்ற. பேசுறவங்க யாரு? முற்போக்குவாதிகளை பேசுவாங்க. ஒரு ஆடு மாடு கிட்ட பேசுனா அது ஒரு ஒரு செய்தி. அது ஒரு பன்னி கூட உட்காந்து சாப்பிட்டோன்னா அது ஒரு செய்தி. ஆனால் மனுஷன் மனுஷன் கூட உட்காந்து சாப்பிட்ற விஷயத்த பெருமையாக வெளியே வந்து சொல்லுவான், நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், அதுதான் ஜாதின்ற.
டைனமிக் லீடர், சமத்துவ தலைவர் அப்படின்னு bahujan samaj party தொண்டர்களால் பெரிதும் புகழப்பட்டவர் தான் இவருங்க. பேர் ஆம்ஸ்ட்ராங். பேரும் சரி, இவரோட தோற்றமும் சரி, பார்த்தா தமிழ்நாடு மாரி தெரியலையப்பா அப்படின்னு தான் பல பேர் நினைப்பீங்க. ஆனால் ஹிட்டனாக ஒரு வளர்ந்து வர்ற எமர்ஜிங் பொலிட்டிஷியனாக இருந்தவர் தான் இவருங்க. இவருக்கு வயசு ஃபார்ட்டி ப்ளஸ். இந்த bahujan samaj party இருக்குல்ல, அதோட மாநில தலைவரே இவர் தான். தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக இவர் தாங்க பொறுப்பு. இந்த பகுஜன் சமாஜ் சார்ந்த எந்த விஷயம் நடந்தாலும் இவர் தான் ரெஸ்பான்சிபிள். கடந்த ரெண்டாயிரமாவது வருஷத்துல இருந்து தான் இவர் தீவிரமான அரசியலில் ஈடுபட ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் ஈடுபட்டு இருந்தாரு. நான் இப்பன்னு சொல்றது இவரை கொலை பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும். நம்ம சென்னை மாநகராட்சி இருக்குல்ல, சென்னை கார்பரேஷன், இது சார்ந்த தேர்தலில் ஜெயிச்சு கவுன்சிலராக அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருந்தவர் தான் இவர். இதுக்கப்புறம் தொடர்ந்து தன்னோட அரசியல் பாதை இருக்குல்ல, அதை அப்படியே கொஞ்சம் திருப்ப ஆரம்பிச்சாருங்க. நாம் எதுக்காக அந்த பக்கம் போகக்கூடாது சொல்லிட்டு bahujan samaj party இருக்குல்ல, அதுல ஒரு மெம்பரா மாறுறாரு. இவர் நல்லாவே ஹிந்தி பேசக்கூடியவர். இதனால என்னவோ இந்த பகுஜன் சமாஜோட தலைவர் இருக்காங்களே மாயாவதி அவர்கள், இவங்க கூட நல்ல நெருக்கங்க. ஏன்னா நீங்க அங்க போயிட்டு அதிகபட்சமா தெரியாத மொழிகள்லாம் பயன்படுத்தி அவங்களை சீக்கிரமா ரீச் பண்றது கஷ்டம். அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் சார்ந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தணும்னா இப்படி ஒரு பர்சன் தான் இருக்காருன்னு அவங்களுக்கும் பெரிய நம்பிக்கை. இதுக்கெல்லாம் மேலே சென்னை அமைஞ்சகரையில் ஒரு பேரணி ஒன்று பிரம்மாண்டமாக நடத்தினாருங்க இவரோட தலைமையில். அதுவும் அது கூடவே பொதுக்கூட்டம் ஒன்றும் ரொம்ப பெரிய அளவுக்கு கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. மாயாவதி அவர்களே வந்து பார்த்து, பரவாயில்லையே, சவுத்தில் தமிழ்நாட்டில் நம்ம பகுஜன் சமாஜ் சார்ந்து இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸை கிரியேட் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இவர் மேலே ரொம்ப பெரிய மரியாதை. நடுவில் கூட பேசியிருக்காங்க பார்ட்டி வட்டாரத்தில், தலைவரை மாற்றலாமா இந்த மாநில தலைவர் அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் இப்போ மாயாவதி அவர்களே சொல்லியிருக்காங்களா, இல்லை இல்லை ஆம்ஸ்ட்ராங் தான் சவுத் இந்தியாவுக்கு கரெக்டாக இருப்பாப்ல, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு அவரே தொடரட்டும்னு அவங்க சொல்கிற அளவுக்கு இவருக்கு நல்ல ஒரு பேர் இருந்திருக்குங்க. ஸோ இவர் எது நினச்சாலும் அந்த லீடர்கிட்ட டைரெக்டாக பேச முடியும். ஹிந்தின்றதுனாலேயே இவருக்கு ஒரு அப்டக்கலாக தெரியவே இல்லை. இவரோட அப்பா கிருஷ்ணா, ஆக்சுவலி இவர் யாருன்னா திராவிடர் கழகம் இருக்குல்ல, இதில் முழு நேர களப்பணி ஆத்துனதுல ஒரு பெரிய பங்கு அவருக்கு இருக்கு. ஆனால் மகன் இந்த பக்கம் பகுஜன் சமாஜ் பக்கம் வந்துட்டா. அப்படி தலித் மக்களோட நல்வாழ்வுக்கு பாடுபட்டவர்னு இவரோட பேரு தலித் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு ஓங்கி ஒலிக்குதுங்க.
தன்னை போலவே நிறைய பேரும் வழக்கறிஞர்களாக வரணும், அப்போதான் நம்ம சமூக மக்களை இன்னும் மேலே அதிகார மையத்துக்கு தூக்கிட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு பெரிய எண்ணத்தில் லா படிக்கணும்னு ஆசைப்படுற பசங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. லாயராக மாறணுன்ற கனவே இல்லாதவங்களுக்கு கூட அந்த கனவை விதைச்சிருக்காரு. படிச்சு நல்லா மேலே வாப்பா, ஒரு அதிகாரத்துக்கு போவோம், நம்ம மக்களுக்கு நிறைய பண்ணுவோம். அம்பேத்கர் சொன்ன அந்த விஷயம்தான். இதன் மூலமாகவே கிட்டத்தட்ட ஐநூறு புதிய வழக்கறிஞர்கள் உருவாகிறதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தது ஆம்ஸ்ட்ராங் தான். அம்பேத்கரை பல சிறுவர்களுக்கு அறிமுகம் செஞ்சவரும் இவர் தாங்க. அம்பேத்கர் சார்ந்த புத்தகங்களை ஃபுல்லாக அந்த சிறுவர்களுக்கு வழங்குறதா இருக்கட்டும், கல்வியோட மகத்துவத்தை பசங்களுக்கு சொல்றதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. சமூக பணிக்காகவே தன்னை அர்ப்பணிச்சாருங்க. இந்த வார்த்தைகளை நான் போல்டாக இங்கே முன்வைக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. திருமணம் பண்ணிப்பாங்களே, எத்தனை வயசு? ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு. இவருக்கு ஃபார்ட்டி ப்ளஸ்ன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா ஏஜ். ஆக்சுவலாக இப்போதுலேருந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இவர் திருமணமே பண்ணிக்கிட்டார். அந்த அளவுக்கு தன்னோட பர்சனல் லைஃப்பை கூட சமூக பொறுப்புகள் சார்ந்து அர்ப்பணிச்சவர் இவர். ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னா யாருன்ட்டு இப்போ மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். நம்ம சென்னை பெரம்பூரில் இவர் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காருங்க. பராமரிப்பு சார்ந்து பெரிய பணிகள் போயிட்டு இருக்கு. ஃபுல்லாக அந்த வீட்டை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதனால இவர் என்ன பண்ணுறாரு, தற்காலிகமாக இந்த அயனாவரத்தில் ஒரு வீடு எடுத்து அங்கே தங்கிட்டு இருக்காரு ஃபேமிலியோடு. இவர் அப்பப்போ அயனாவரத்துலேருந்து கிளம்பி இந்த பெரம்பூருக்கு வருவா. அப்படி வந்து அந்த கட்டப்பட்டுட்டு இருக்க வீடு இருக்குல்ல, இதோட வேலைகள்லாம் அங்கேருந்து பார்ப்பாரு. அந்த வேலையை கவனிச்சுட்டு இருக்கவர் அங்கே தன்னோட சகாக்கள், கட்சி தொண்டர்கள் யாராவது வராங்க அப்படின்னா அப்படியே பப்ளிக்காக அங்கே நின்று பேசுவாருங்க. என்ன பெருசாக உயிர் பயம் இருக்க போகுது நம்ம இடம்ன்ற மாதிரி அவர் அங்கே நின்று எப்பவுமே பேசுறது வழக்கம். இது போல தான் இந்த சம்பவம் நடந்த அப்பவும் கரெக்டாக ஒரு சாயங்காலம் அஞ்சு ஐம்பது மணி வாக்கு இருக்குங்க. அந்த நேரத்தில் அதே போல் வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படி இந்த பெரம்பூர் வீடு கிட்ட. அப்போ ஃபுட் டெலிவரி பண்ணுறோம் அப்படின்ட்டு சில பசங்க வந்திருக்காங்க. இந்த ஃபுட் டெலிவரி பசங்க தானே அப்படின்ட்டு ஏரியாவில் இருந்த யாருக்கும் பெருசாக சந்தேகமாக வரல, விட்டுட்டாங்க. ஆனால் தாடி வச்சுட்டு ஒரு பர்சன் எடுத்திருக்கா அப்படியா, அவரை பார்க்கும்போது மட்டும் சந்தேகம் வந்துட்டு இருக்கு. அந்த கூட இருந்தவங்க, இவர் கூட இருந்த நபர்கள் இருக்காங்க ஆம்ஸ்ட்ராங் கூட ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் மட்டும் தான் இருந்திருக்காங்க. மற்றபடி இவர் போகிற இடத்துலலாம் அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. ஆனால் அந்த நேரத்தில் இவர் தனியாக தான்ப்பா இருப்பார், இல்லைன்னா அதிகபட்சம் அஞ்சாறு பேர் கூட இருப்பான்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்போ கரெக்டாக அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டியிருக்காங்க. அந்த டெலிவரி பாய்ஸ்னு வந்தாங்க பாருங்க உள்ள, அந்த மூணு பேர் முதல்ல வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க குரல் கொடுத்தது இன்னும் சில பேர் வந்திருக்காங்க. ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அவர் வெட்டியிருக்காங்க. அவர் கூட இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் கூட அதில் ரெண்டு பேருக்கு வெட்டு வேறு, காதில் விரல்கள்னு போட்டு வெட்டி வச்சிருக்காங்க. எவ்வளோ கொலை வெறியோடு வெட்டியிருப்பாங்க அப்படின்றதுக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட பிரேதம் இருக்குல்ல, அது ஆகச்சிறந்த சான்று. அப்படி வெட்டி வச்சிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. ஆனால் டாக்டர் சொல்லிட்டாங்க, இல்லைங்க ஹீஸ் நோ மோர், இறந்துட்டார் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஏன்னா வெட்டு காயங்கள் அவ்வளோ ஆழமாக இருந்திருக்கும் ஒன்று ஒன்றும். இந்த கொலையாளிகள் தப்பி ஓடுற சிசிடிவி காட்சி இருக்குல்ல, அது இப்போ வெளியாக இருக்கு பாருங்க. இந்த சின்ன சந்து தான், ரொம்ப இடுக்கமான சந்து தான். இதுக்குள்ளே போயிட்டு இந்த அளவுக்கு அட்டம்ப்டை பண்ணிட்டு கொலையை முடிச்சுட்டு இங்கேருந்து வெளியே வராங்க அப்படின்னா என்ன சொல்றதுன்னு தெரில மக்களே.
இந்த பைக்கில் தப்பிச்சு ஓடுறாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஆறு பேர் வரைக்கும் வராங்க. இந்த ஃபுட்டேஜில் இருக்கிறது ஆறு பேர், இல்லாமல் எத்தனை பேரோ தெரியல. இவங்கெல்லாம் எஸ்கேப் ஆகிற அந்த காட்சிகள் சிசிடிவி காட்சியாக பதிவாயிருக்கு. இந்த சம்பவம் நடந்த இடத்துல ஒரு கத்தியை பறிமுதல் பண்ணியிருக்காங்க போலீஸார். நல்லா பட்டா கத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. அதே இடத்துல ரெண்டு நாட்டு வெடிகுண்டுகளையும் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு பிளான் பண்ணி ஒன்றுத்துல விட்டால் இன்னொருத்துலன்ற மாதிரி வந்திருக்காங்க பாருங்க. பெரம்பூரில் உச்சக்கட்ட பதட்ட மக்களே. ஏன்னா அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இவர் தான் கிட்டத்தட்ட ஒரு பெரிய லீடரு. பொலிட்டிஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் களத்தில் இருக்க ஒரு பெரிய தலைவராக இவர் அந்த மக்கள் பார்த்துருக்காங்க. ஸோ இதனால இங்கே உச்சக்கட்ட பதட்டம். நிறைய இடங்களில் கடைகள் அடைச்சிட்டாங்க. போலீஸார் பெரிய அளவுக்கு குவிக்கப்பட்டாங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அவர் பிரேத பரிசோதனை நடந்த இடமா இருக்கட்டும், மற்ற எல்லா இடங்களையுமே இது போல் போலீஸார் குவிப்பு. எந்த நேரத்துலையும் கலவரம் மூலம் வாய்ப்பு இருக்கிறதாவும் ஒரு பெரிய அசம்ஷன் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கு மத்தியில் மாயாவதி அவர்களே ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, எல்லாம் அமைதி காத்துருங்க, யாரும் ஓவராக ரியாக்ட் பண்ண வேண்டாம், எல்லாமே கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ப்ளீஸ் யாரோ வன்முறைகளை ஈடுபட வேணாம்னு அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு மத்தியில் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. கடையடைப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் பயந்து இது போல் நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கு. இன்னொரு பக்கம் இவருக்கு இது போல் ஆயிடுச்சுன்ற விஷயம் சினிமா இயக்குனர் பாரஞ்சித் இருக்கார்ல, அவரோட காதுகளுக்கு கொண்டு போகப்பட்டிருக்குங்க. அவர் பதறி அடிச்சுட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கா. அப்படி வந்த அவர் ஹீஸ் நோ மோர் அப்படின்னு தெரிஞ்சதுமே கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாருங்க பாரஞ்சித் அவர்கள். ஸ்க்ரீனில் தெரியாருல, இவர் அந்த சம்பவம் நடக்கிறப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட இருந்தவர். இவர் கதறி அழுதபடியே எல்லா விஷயங்களும் விவரிச்சிருக்காரு. என்னென்ன சொல்றாருன்னா, அண்ணன் வீட்டுக்கு வெளியே எங்க கூட எப்பவும் போல பேசிட்டு இருந்தாருங்க. அப்ப சில பசங்க வந்தாங்க. அதில் அந்த தாடி வச்ச ஒரு பர்சன் சொன்ன பார்த்தீங்களா, அது போல ஒருத்தர் வந்தா அப்படி அண்ணன் பின்னாடி இருந்து வரும்போது எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்ன அண்ணனை கொஞ்சம் ஆக்சஸ் பண்ற மாதிரி வராங்கன்னு சொல்லிட்டு சந்தேகத்தில் நான் இழுத்து பிடிச்சோம் அண்ணனை. அதுக்குள்ளேயே கண்ணில் தென்படுற எல்லாரையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதில் அண்ணனை அவங்க எவ்வளோ கொலவெறியோடு வெட்ட முடியுமோ வெட்டினாங்க. கும்பலாக வந்ததுனால யாராலும் எதுவும் பண்ண முடியலங்க அப்படின்னு அழுதபடியே சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு ப்ராப்பராக ஸ்கெட்ச் போட்டு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? எந்த அளவுக்குன்னா, இந்த சம்பவம் நடந்துச்சுல அந்த இடத்துல ஒரு பிரபல ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலில் எப்போவுமே டெலிவரி பாய்ஸ் இருக்காங்களே, இந்த ஆன்லைனில் நம்ம ஆர்டர் பண்ணோம்னாக்கா ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, அவங்க நிறைய பேர் எப்போவுமே இருப்பாங்களாம். ஏன்னா அவங்களோட வேலை என்னவா இருக்குது, அதிகபட்சம் நாம் ஒரு ஆப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுவோம், அவங்க அந்த குறிப்பிட்ட ரெஸ்டாரண்ட்டாக ஹோட்டல்ஸ்க்காக போயிட்டு உணவை கலெக்ட் பண்ணி நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். ஸோ உணவை கலெக்ட் பண்ணுற அந்த ஒரு ஹோட்டல் அங்கே தான் இருந்திருக்கு. ஸோ அதனால தான் அங்கே எப்போவுமே டெலிவரி பாய்ஸ் ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த விஷயத்த இந்த கொலைக்கான திட்டம் போட்டாங்கல்ல ஸ்கெட்சு, அவங்க தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் கூட எப்போ கூட்டம் அதிகமாக இருக்கும், எப்போ கம்மியாக இருக்கும், வெளியே ஆக்சஸ் பண்ணோன்னா எப்படி முடியும்ன்ட்டு இது எல்லாத்தையும் ஒரு நூலில் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி பர்ஃபெக்டாக ஸ்கெட்ச் போட்டு தான் அவரை தூக்கியிருக்காங்க. இந்த விவகாரம் யாருக்கு தலைவலியோ இல்லையோ, பியூரோக்ராட்ஸ்க்கு பெரிய தலைவலியாக மாறி இருக்குங்க. ஏன்னா சமீப காலமாக நிறைய நெகட்டிவான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. இதே நேரம் ஒன்று முடியறதுக்குள்ள அடுத்துன்ற மாதிரி தான் இந்த ஒரு பெரிய இஷ்யூ ரைஸ் ஆயிருக்கு.
இது தெரியாருல அஸ்ரா கர்க், இவர் தான் நம்ம வட சென்னை கூடுதல் ஆணையருங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, சம்பவ இடத்துக்கு நேர்லேயே வந்துட்டார். வந்தவர் ஃபுல்லாக இன்ஸ்பெக்ஷனை முடிச்சுட்டு செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போ என்னென்ன சொன்னார்னா, பத்து தனிப்படைகளை ஏற்படுத்தணும், இதன் விளைவா இது வரைக்கும் எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. விசாரிச்சாதாங்க இன்னும் எங்களுக்கு தெரியும், இந்த எட்டு பேர் மட்டும்தானா, இன்னும் எக்ஸ்ட்ராவாக நிறைய பேர் இருக்காங்களா என்ன ஏதுன்னு விசாரணை முடிவில் தான் தெரியும். ஸோ எல்லாம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் கன்ஃபார்ம் ஆன பிற்பாடு நாங்கள் தகவல்களை முழுமையாக வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு முதற்கட்ட தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம்னு ஒரு ஸ்பெகுலேஷன். ஆம்ஸ்ட்ராங்கோட சமீபத்திய எதிரிகள் இருக்காங்களே, இவங்க பட்டியல் எடுத்து பார்த்தா அதில் ப்ராமினெண்ட்டாக இருக்கிறது சுரேஷ் அப்படின்ற தரப்புங்க. இவர் உயிரோடு கிடையாது, ஆனால் அவரோட தரப்புன்னு இருப்பாங்களே அவங்க தான் ப்ராமினெண்ட்டாக வந்தாங்க அந்த லிஸ்ட்டில். இந்த சுரேஷ் யாருன்னா ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இந்த பர்சன் தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இவரை கொலை பண்ணியிருந்தாங்க. இவரோட இந்த பேரை சொன்னால் பல பேருக்கும் தெரியாது, ஆற்காடு சுரேஷ்னு சொன்னால் நிறைய பேருக்கு நினைவு வந்திருக்கும். நம்ம சென்னை பட்டினப்பாக்கம் இருக்குல்ல, அந்த பீச்சில் தான் இவரோட கொலை சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருந்துச்சு. இந்த கொலை சம்பவத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு தான் பெரிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுச்சுங்க. அப்போ முன் வச்ச குற்றச்சாட்டு இப்போ இன்னும் பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. பொதுவாக படம்லாம் பார்க்குறப்ப ரவுடி கேங்க ரெண்டு மூணாக இருக்கும். ஒரு ரவுடி கேங்கில் பெரிய தலையை கொண்டுட்டாங்க அப்படின்னா சபதம் போட்டு ஆப்போசிட்ல இருக்கவங்கள, அதாவது கொன்னவங்களை திரும்பி பழி தீர்க்க போவாங்களே. இந்த ஒரு கேஸை பார்க்குறப்ப அந்த ப்ரொஜெக்ஷன் தான் நம்மளுக்கு கிடைக்குது. கேஸ் அப்படிதான் திரும்பி போயிட்டு இருக்கு. ஸோ இவரோட கொலையில தொடர்பு இருக்குன்ற காரணத்துக்காக தான் சபதமேற்று இவரை இப்போ கொலை பண்ணியிருக்கிறதா முதற்கட்ட பத்திரிகை செய்திகள் எல்லாம் வெளியே வந்துச்சுங்க. சரி, இதெல்லாம் வெறும் தகவலாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தா இல்லை, வாக்கு மூலம்லாம் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட அந்த ஸ்பெகுலேஷன் தான் உண்மைன்ற மாதிரி மாறி நிற்குது. அதை பற்றி தெளிவாக சொல்கிற, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சுரேஷோட பிறந்தநாள் இருக்குல்ல, அதான் போன வருஷம் பட்டண பக்கத்தில் கொல்லப்பட்ட சுரேஷ், அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு கரெக்டாக இவரை கொண்டு இருக்காங்க. டேட்டா பர்த்தை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த உண்மை பத்திரிகையாளர் மத்தியில் வெளியே வந்திருக்கு. ஆக்சுவலாக முதல்ல என்ன திட்டம் போட்டிருக்காங்களா, அண்ணனோட நினைவு தினம் வரவல நம்ம அப்பா அவரை கொல்லலாம் கரெக்டாக ஆம்ஸ்ட்ராங்க, அதுதான் சரியாக இருக்கும்னு அவங்க அப்பா முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் தான் எல்லா நேரம் கைகூடி வந்துருச்சு, இப்பயே கொண்டுடலான்னு இந்த ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கலாம்னு பத்திரிகை செய்திகள் ஒன்று ஒன்றா வெளியே வந்துச்சுங்க. இது எல்லாம் எங்கே திரும்ப வந்து இப்போ உண்மையாக நின்றுருக்கு, இவரோட வாக்கு மூலத்தில் தான். ஆக்சுவலாக ஆற்காடு சுரேஷோட தம்பின்னு இவரை இப்போதைக்கு சொல்கிறாங்க. பேர் புன்னை பாலாவாங்க. இந்த சரணடைஞ்சாங்களா சொன்ன பார்த்தீங்களா, அதில் அவரோ ஒருத்தர் இந்த கைது நடந்துச்சு சொன்ன பாருங்க, அதில் சரணம் சேர்த்து தான் வரும். என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்கிறத இப்போ தகவல் வெளியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனுக்காக இதை நாங்கள் செய்ய முடிவு பண்ணோம் அப்படின்னு இருக்காருங்க. அண்ணனா வேற யாரும் இல்லை, ஆற்காடு சுரேஷ் அவங்க டேர்ம் பண்றாங்க. இந்த கொலை மிரட்டல் எங்களுக்கு விடுத்தது ஒரு பக்கம் ஜெயபால், இன்னொரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் தரப்பினர்னு இவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காராம். இந்த கொலை மிரட்டல் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, அண்ணனை கொன்ன மாதிரியே உங்களையும் கொன்றுவேன் அப்படின்ட்டு இவரை நோக்கி இது போல கொலை மிரட்டல் வந்ததா இவர் கிளைம் பண்றாரு. இது போல தொடர்ந்து கொலை மிரட்டல் வந்துட்டே இருந்ததுனால இவரோட மனைவி இவரை பிரிஞ்சு போயிட்டாங்களாம் உயிர் பயத்துல. இந்த விஷயங்கள்ல வாக்குமூலத்துல சொல்லியிருக்கிறதா இப்ப தகவல். பொதுவாக போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஒரு விஷயத்தை தேடி போகும்போது பத்திரிகையாளரும் சேர்ந்து தேடி போயிட்டு ஒரு விஷயத்தை பிரேக் பண்றாங்களே, அப்படிதான் அந்த விஷயம் பார்க்கப்படுதுங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணதா போறாங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு அவங்க இது போல ஃபேக்டை சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு.
மாயாவதி அவர்கள் இருக்காங்களே, இந்த கட்சியோட தலைமையே இவங்க தான், தேசிய கட்சி வேற இது பகுஜன் சமாஜ். இவங்க இப்போ என்னென்னலாம் சொல்றாங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங், அவரை படுகொலை பண்ணியிருக்காங்க, இது எப்படிங்க சாத்தியம், ரொம்ப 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 பெரிய அளவுக்கு கண்டிக்கத்தக்க நிகழ்வு இதுன்றாங்க. வழக்கறிஞரான ஆம்ஸ்ட்ராங் ரொம்ப ரொம்ப தைரியமானவர், தமிழகத்திலேயே வலிமையான தலித் தலைவராக போற்றப்பட்டவர். குற்றவாளிகளை மாநில அரசு சீக்கிரம் அடையாளம் கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு உரிய தண்டனையை வழங்கணும்ட்டு இவங்க கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், இவர் என்ன சொல்றாருன்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையால நான் அதிர்ச்சிக்கே போயிட்டேன், சட்டம் ஒழுங்கு என்னன்னு சொல்லி விமர்சிக்கிறது அப்படின்னு கிரிட்டிசிசத்தை முன் வச்சிருக்காரு. போலீஸ் மேல அச்சமற்ற சூழல் அதிகரிச்சிடுச்சு, இதுதான் தொடர் குற்றங்களுக்கு காரணம்னு இவர் ஒரு பக்கம். எதிர்கட்சி தரப்புல என்ன பண்ண முடியுமோ அதை இவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தாண்டி விஜய் அவர்கள் இந்த விஷயத்துக்கு இவர் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டார்னு தான் பல பேரும் நினைச்சாங்க. பட் ஒரு ஒரு சமூக இஷ்யூ சார்ந்தும் போஸ்டாக வந்துகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிர்ச்சியை ஏற்படுத்துகிற செய்தி இது, ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்ணப்பட்டிருக்க செய்தி, சமரசம் இல்லாம சட்டம் ஒழுங்கா நிலைநாட்டணும், அனைவரோட பாதுகாப்பையும் அரசு உறுதிப்படுத்தணும், மத்திய அரசு சொல்லல மாநில அரசு சொல்றா அப்படி, இது தொடராதபடி அரசு ஆக்ஷன் எடுக்கணும்னு அவர் கேட்டிருக்காரு. இவங்க எல்லாம் கடந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த செய்தி எனக்கும் பேரதிர்ச்சியை தந்திருக்கு, குற்றவாளிகள் இரவோடு இரவாவே கைது பண்ணப்பட்டிருக்காங்க, ஸோ மெத்தனம் தொய்வுன்றது இங்க கிடையாது, விரைவு வழக்கா இது நடத்தப்படும், உரிய தண்டனை பெற்றுத்தர போலீஸுக்கு நான் உத்தரவு பிறப்பிச்சிருக்கேன் அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. ஆனா ஆம்ஸ்ட்ராங் தரப்புல இருக்காங்களே தொண்டர்கள், சில கட்சி நிர்வாகிகள், அவங்களோட மனசுல ஓடிட்டு இருக்க விஷயம் இப்ப என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்க சரணடைஞ்சவங்க உண்மையான குற்றவாளினா தெரிலங்க அப்படின்றாங்க. இதோட விளைவு சிபிஐ இந்த கேஸை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்ட்டு இந்த பகுஜன் சமாஜோட மாநில செயலாளரான பார்த்திபன் அவர்கள் இப்ப கேட்டிருக்காங்க. இதுக்கு மத்தியில பகுஜன் சமாஜ் கட்சியோட தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, தொண்டர்கள் பிளஸ் நிர்வாகிகள், இவங்கெல்லாம் இப்ப என்ன ஒரு கோரிக்கை முன்வைக்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா, கட்சி அலுவலகத்திலேயே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவிடம் எழுப்பலாம், இது சார்ந்த அனுமதி வாங்கணும் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி கிட்ட. ஸோ இது சார்ந்த மனுவை அவங்க கூடிய சீக்கிரமே சமர்ப்பிக்க போறாங்கன்னு இன்னொரு தகவலும் இப்போ வெளியாக இருக்கு. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் வார்த்தை போர் ரொம்ப பெருசாக வளர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த இணையவாசிகள்லாம் மாறி மாறி இந்த ஒரு கொலை நிகழ்வு வச்சு வார்த்தை போரில் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் சில தரப்பு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கை புகழுறாங்க, நிறைய பேருக்கு எஜுகேஷன் கொடுத்தவருப்பா, சொசைட்டியை நல்வழிப்படுத்தினவருப்பான்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அவர் இகழவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துகிற நெகட்டிவாக, அதை நான் இங்கே பொது வெளியில் சொல்ல விரும்பல. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், தேசிய கட்சியோட மாநில தலைவருக்கே இந்த கதி. என்ன சொல்லுறோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.